ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு, ஆம்லேட், அப்புறம் வந்து வெங்காய வடை, இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், என் தட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி தான், அதுக்கு மேலே நான் சாப்பிட மாட்டேன். ரெண்டு இட்லி, அப்புறம் கொஞ்சமாக தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி, ஒரு காவாசி ஆம்லேட், அப்புறம் ஒரே ஒரு வெங்காய வடை. இவ்வளோ தான் நான் சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணவே மாட்டேறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தக்காளி தொக்கோட இட்லி செம்ம, சான்ஸே இல்லை. தேங்காய் சட்னியோட அதோட இந்த சொல்லுவாங்களே கேரளாவில் அடிப்பொலியாக இருந்தது. அப்புறம் நம்மளோட மெயின் டிஷ்ஷு வெங்காய வடை, இது அதை விட சூப்பரு, செமையோ செம. நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். அது எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம். மத்தியானம் மட்டும்தான் பிள்ளைங்க ஸ்கூலில் சாப்பிடுவாங்க, நாங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். நைட்டும் காலையிலையும் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிடுவோம். அது எங்கள் வீட்டில் பழக்கம். உங்கள் யார் யார் வீட்டிலலாம் இப்படி பழக்கம்னு சொல்லுங்கள். என் பையன் பாருங்கள், டிவி பார்த்துட்டே சாப்பிட்றான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.